ஹை காய்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து கடையத்துக்கு போயிருந்தோம். ஸோ போகிற வழியில் லெமன் கடை நிறையா இருந்துச்சு. அதில் ஒரு கடையில் மட்டும் நாங்கள் வாங்கினோம். ஸோ அதோட வீடியோ தான் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கடையில் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மாங்காய், எலுமிச்சை பழம், அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய், நார்த்தங்காய் எல்லாமே இருந்துச்சு. ஸோ ரேட்டு என்ன அப்படின்னு கேட்டோம். எலுமிச்சை வந்து ஒரு கிலோ 120 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெல்லிக்காய் வந்து ஒரு கிலோ 40 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து நாங்கள் மாங்காய்லாம் வாங்கலை. ஸோ நார்த்தங்காய் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் உள்ளவே பார்த்தேன். ஸோ இருந்துச்சு. ஸோ நம்ம வெளியில் கடையில் டப்பாவாக வாங்குறதுக்கு நம்மளே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா நானும் இந்த மாதிரி கடையில் நார்த்தங்காய் பாட்டில்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினேன். பார்த்தா உள்ள மிக்சட் ஊறுகாயாக இருந்துச்சு. வேணால் ரிட்டனாக பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, வேறு என்ன செய்யன்னு சொல்லிட்டு அது அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அது டேஸ்ட்டே நல்லா இல்லை. இதுக்கு நம்ம கையாலே நம்ம வந்து இந்த மாதிரி வாங்கி நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு இது வந்து ரேட்டு நம்மளுக்கு கம்மியாகவும் கிடைக்கும், ஒரிஜினாலிட்டியாகவும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். நம்ம அதில் என்ன சேர்க்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே இந்த மாதிரி எலுமிச்சை ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.